வணக்கம். இன்று நாம நேபாளத்துல நடந்திருக்கிற அசாதாரணமான அரசியல் மாற்றத்தை பத்தி கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம்.
ஆமா, நேபாளத்துல இப்போ நிலைமை கொஞ்சம் பரபரப்பா தான் இருக்கு.
அங்க சுஷீலா கர்கின்னு ஒரு புதிய இடைக்கால பிரதமர் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது ஏதோ சாதாரண அரசியல் செய்தி இல்ல. இதுக்கு பின்னால நேபாளத்தோட இளம் தலைமுறை, அதாவது ஜென் Z, ஒரு கேமிங் பிளாட்ஃபார்மை வச்சு ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணிருக்காங்கிறது தான் இங்க ஹைலைட். அப்புறம் நேபாளம் இப்போ என்னென்ன பெரிய சவால்களை சந்திக்குது, இதையெல்லாம் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
பொதுவா பாத்தீங்கன்னா அரசியல் மாற்றங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கட்சி ஆபீஸ்லயோ இல்ல பார்லிமெண்ட்ல தான் நடக்கும். ஆனா இங்க சுஷீலா கர்கியோட பேரு முதன் முதல்ல பரவலா பேசப்பட்டதே டிஸ்கார்டுன்னு ஒரு ஆப்ல தான். இது ஒரு அமெரிக்கன் ஆப்.
அது நண்பர்கள், கேமர்ஸ் எல்லாம் ஆன்லைன்ல பேசிக்க, சேட் பண்ண யூஸ் பண்ற ஒரு பிளாட்ஃபார்ம் தானே. கேமிங் கம்யூனிட்டில ரொம்ப ஃபேமஸ்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனா அது எப்படி ஒரு அரசியல் கருவியா மாறுச்சுங்கிறது தான் இங்க நடந்திருக்கிற ஒரு ஆச்சரியமான திருப்பம். நேபாளத்துல இளைஞர்கள் மத்தியில இந்த டிஸ்கார்ட் ரொம்ப பாப்புலர். சமீபத்துல நடந்த அரசியல் குழப்பங்கள், ஊழல் புகார்கள்னால விரக்தியில இருந்த இளைஞர்கள் அவங்களோட எதிர்ப்பு பதிவு செய்ய ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருங்கிணைஞ்சிக்க இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்போ இது வெறும் கேம் விளையாடுற இடங்கிறத தாண்டி ஒரு டிஜிட்டல் போராட்ட களம் மாதிரி ஆயிடுச்சுங்கிறீங்க.
கிட்டத்தட்ட அப்படிதான், ஒரு டிஜிட்டல் கண்ட்ரோல் ரூம் மாதிரியே செயல்பட்டிருக்கு.
அப்போ சுஷீலா கர்கி எப்படி இந்த டிஜிட்டல் களத்துல முன்னுக்கு வந்தாங்க? அவங்க யாரு? அவங்களோட பின்னணி என்ன?
சுஷீலா கர்கி அவங்களுக்கு வயசு 73. சட்டத்துறையில ரொம்ப பெரிய அனுபவம் உள்ளவங்க. 1979லயே அவங்க லாயர் பிராக்டிஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. படிப்படியா உயர்ந்து 2007ல சீனியர் அட்வொகேட் ஆனாங்க. அவங்க கெரியர்லயே பெரிய விஷயம்னா 2016ல நேபாளத்தோட முதல் பெண் தலைமை நீதிபதியா பதவியேற்றதுதான். அது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு. இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க சீஃப் ஜஸ்டிஸா இருந்தப்போ ஊழலுக்கு எதிராக எடுத்த ஸ்டாண்ட், கொடுத்த தீர்ப்புகள் அதுக்காக ரொம்ப அறியப்பட்டவங்க. நேபாளத்துல பல வருஷமா ஊழல் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஊழலையே ஒரு வாடிக்கையா பார்த்து சலிச்சு போன இளைஞர்களுக்கு, அதாவது ஒரு மாற்றம் வேணும்னு ஏங்கிட்டு இருந்த ஜென்சிக்கு கர்கியோட இந்த ட்ராக் ரெக்கார்டு ரொம்ப புடிச்சு போச்சு.
புரியுது. அதாவது அவங்க கடந்த காலத்துல அரசியல் சீர்கேடுகளுக்கு எதிராக நின்னு இருக்காங்க.
இது வெறும் ஊழல் எதிர்ப்பு மட்டும் இல்ல, வருஷ கணக்கா மாறாம இருந்த ஒரு சிஸ்டத்துக்கு எதிரான மனநிலையோட வெளிப்பாடு. கர்கி அந்த மனநிலையோட ஒரு சிம்பிள் மாதிரி ஆயிட்டாங்க.
சரி, வேற ஏதாவது குறிப்பிடத்தக்க பின்னணி இருக்கா அவங்களுக்கு?
இருக்கு. கர்கிக்கு ஒரு இந்திய தொடர்பும் இருக்கு. இதையும் நம்ம கவனிக்கணும். அவங்க நம்ம வாரணாசியில இருக்கிற பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டி, அதாவது BHUல பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல மாஸ்டர்ஸ் பண்ணிருக்காங்க. சில ரிப்போர்ட்ஸ் படி அவங்க இந்தியாவை பத்தியும் நம்ம பிரதமர் மோடி உட்பட சில இந்திய தலைவர்களை பத்தியும் பாசிட்டிவா பேசிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அதனால அங்க வர்ற தலைவர்களோட ரீஜனல் பார்வை எப்பவுமே முக்கியம். கர்கியோட இந்த பின்னணியும் இந்த கருத்துக்களும் இந்தியா நேபாள் உறவுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. புது டெல்லி இதை எப்படி பாக்குதுங்கிறதும் முக்கியம். இப்போதைக்கு இது ஒரு சின்ன பாசிட்டிவ் சிக்னலா இருக்கலாம்.
மறுபடியும் அந்த டிஸ்கார்ட் விஷயத்துக்கு வருவோம். ஒரு கேமிங் பிளாட்ஃபார்ம் எப்படிங்க ஒரு பிரதமர் வேட்பாளரை முன்மொழிஞ்சது?
அங்க ஊழலுக்கு எதிரான இளைஞர்கள், அதாவது யூத் அகேன்ஸ்ட் கரப்ஷன் ஒரு பேர்ல டிஸ்கார்ட்ல ஒரு சர்வர் இயங்குது. சர்வர்னா ஒரு பெரிய ஆன்லைன் குரூப்னு வச்சுக்கோங்களேன். அதுல சுமார் 1,30,000 மெம்பர்ஸ்க்கு மேல இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அந்த சர்வர்ல போராட்டங்களை கோஆர்டினேட் பண்றது, ஃபீல்டுல என்ன நடக்குதுன்னு அப்டேட் பண்றது, வதந்திகளை சரி பார்க்கறது, அதாவது fact checking, emergency helpline numbers, legal advice, ஏன் போராட்ட உணர்வை தூண்டுற மீம்ஸை ஷேர் பண்றது வரைக்கும் பல வேலைகளுக்கு தனித்தனி சேனல்ஸ் வச்சிருக்காங்க. தகவல் வந்து ரொம்ப பரவலாக்கப்பட்டு பயங்கர வேகமா பரிமாறப்பட்டிருக்கு.
அப்போ இது ஏதோ சாதாரணமா இல்ல, நல்லா திட்டமிட்டு ஒழுங்கு அமைக்கப்பட்ட ஒரு செயல்பாடு மாதிரி தெரியுதே. அந்த கர்கிய தேர்ந்தெடுத்த வாக்கெடுப்பு அது எப்படி நடந்துச்சு?
கிடைச்ச தகவல் படி இந்த டிஸ்கார்ட் சர்வர்ல தான் இடைக்கால பிரதமருக்கான ஒரு மாதிரி ஒரு இன்ஃபார்மல் வாக்கெடுப்பு நடந்திருக்கு. அதுல பல பேர் பேர்லாம் முன்மொழிஞ்சிருக்காங்க. ஆனா சுஷீலா கர்கிக்கு தான் கிட்டத்தட்ட 7700 ஓட்டுக்கு மேல கிடைச்ச அவங்க முன்னணியில இருந்திருக்காங்க. இது ஒன்னும் அதிகாரப்பூர்வ தேர்தல் இல்ல. இருந்தாலும் இளைஞர்களோட மனசுல என்ன இருக்குங்கிறத இது தெளிவா காட்டிடுச்சு. இந்த டிஜிட்டல் குரல் வந்து வெளியில நடந்த போராட்டங்களோட சேர்ந்து அரசியல் தலைவர்களுக்கு ஒரு வலுவான மெசேஜ் கொடுத்துச்சு.
டெக்னாலஜி எந்த அளவுக்கு அரசியலை மாத்துது பாருங்க. இதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். ஆனா இதுல சில பிரச்சனைகளும் இருக்குமே.
கண்டிப்பா இது அரசியல் செய்யப்படுற விதத்துல ஒரு பெரிய மாற்றம் தான். முதல்ல இந்த டிஸ்கார்ட் ப்ராசஸோட நம்பகத்தன்மை. யார் வேணும்னாலும் அந்த சர்வர்ல சேரலாம், யார் வேணும்னாலும் ஓட்டு போடலாம். ஓட்டு போடுறவங்களோட அடையாளத்தை சரிபார்க்கவோ ஒருத்தருக்கு ஒரு ஓட்டுங்கிறத உறுதி செய்யவோ முறையான வழிமுறை எதுவும் இல்லைன்னு தான் தெரியுது. இது ஒரு மாதிரி குழப்பமான, கட்டுப்பாடு இல்லாத ப்ராசஸா தெரியுது.
நீங்க சொல்றது சரிதான். ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா இளைஞர்களோட குரலை நேரடியா கேட்க இது ஒரு வழி இல்லையா? அதனால இத பாசிட்டிவா பார்க்க முடியாதா?
நல்ல கேள்வி. ஒரு பக்கம் பார்த்தா இது நிச்சயமா இளைஞர்களோட எனர்ஜியையும் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அவங்க தங்களை வெளிப்படுத்திக்கிறதையும் காட்டுது. அதாவது பழைய அரசியல் சிஸ்டம்ல தங்களுக்கு இடம் இல்லைன்னு நினைச்சவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ஆனா மறுபக்கம் அக்கௌண்டபிலிட்டி, டிரான்ஸ்பரன்சி, அதாவது பொறுப்புணர்வு, வெளிப்படைத்தன்மை மாதிரி ஜனநாயகத்தோட அடிப்படை விஷயங்கள் இதுல கேள்விக்குறியாகுது. இந்த டிஜிட்டல் கூட்டம் வந்து ஒரு உண்மையான நிலையான அரசியல் மாற்றத்துக்கு அஸ்திவாரமா அமையுமா, இல்ல இது ஒரு தற்காலிக எமோஷனல் வேவா இருக்குமாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இந்த நிகழ்வுகளோட விளைவா சுஷீலா கர்கி இப்போ நேபாளத்தோட இடைக்கால பிரதமர். இப்போடைய நிலவரம் என்ன? அவங்க பதவியேற்றதுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு?
கர்கி பதவியேற்றதும் நேபாள பார்லிமெண்ட் கலைக்கப்பட்டுடுச்சு. ஒரு சின்ன இன்டீரியம் கேபினெட் அமைச்சிருக்காங்கன்னு தெரியுது. ஆனா அதுல யார் யார் இருக்காங்கங்கிற பேர்லாம் இன்னும் ரகசியமா தான் வச்சிருக்காங்க. கடந்த சில வாரமா இருந்த பயங்கர குழப்பம், வன்முறைக்கெல்லாம் அப்புறம் நேபாளம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஸ்திரத்தன்மைக்கு வர முயற்சி பண்ற மாதிரி தெரியுது. இந்த இடைக்கால அரசாங்கத்தோட மெயின் வேலை நாட்டை அமைதிப்படுத்தி சீக்கிரம் புது தேர்தலை நடத்துறது தான்.
இத ஒரு பெரிய படத்தோட சேர்த்து பார்த்தோம்னா கர்கிக்கு முன்னால இருக்கிற சவால்கள் வந்து மலை மாதிரி குவிஞ்சு கிடக்கு. அவங்க வெறும் ஊழலை மட்டும் எதிர்த்து போராடினா பத்தாது, பலமுனை தாக்குதல்களை அவங்க சமாளிச்சாகணும்.
அந்த சவால்கள் என்னென்ன கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன். நாட்டுல ஒழுங்கையும் அமைதியும் திரும்ப கொண்டு வருது. போன சில வார போராட்டங்கள், வயலன்ஸ்னால பல பகுதிகளில் நார்மல் லைஃப்ல சுத்தமா பாதிச்சிருக்கு.
ஆமா, நியூஸ்ல பார்த்தோம்.
நேபாள ஆர்மி வந்து தெருக்கள்ல பாதுகாப்புக்கு நிக்கிறாங்க. பல ஊர்கள்ல ஊரடங்கு உத்தரவு இருந்துச்சு, இல்லன்னா இப்பவும் இருக்கு. போலீஸ் மேல மக்களுக்கு இருந்த நம்பிக்கை ரொம்பவே குறைஞ்சு போச்சு. இதை சரி பண்ணி மக்கள் பயம் இல்லாம வாழ்ற சூழலை உருவாக்குறது தான் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் டாஸ்க்.
அது மட்டும் இல்ல, இந்த குழப்பத்தை யூஸ் பண்ணி சுமார் 12,000 கைதிகள் ஜெயில இருந்து தப்பிச்சு போயிட்டாங்கன்னு வேற செய்தி வருது. அது நிலைமையை இன்னும் மோசமாக்குது. மக்கள் வீட்டுக்குள்ளேயே சேஃபா இல்லன்னு ஃபீல் பண்றாங்க. இதுல எப்படி இயல்பு நிலை வரும்? ரொம்ப கஷ்டம்தான்.
ரெண்டாவது, பொருளாதார மீட்சி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சவால். நேபாள பொருளாதாரத்தோட பேக்போனே டூரிசம் தான். ஆனா இந்த சம்பவங்களால அது பயங்கரமா அடி வாங்கியிருக்கு. ஃபாரின் டூரிஸ்ட்ஸ்லாம் அவங்க புக்கிங்கை கேன்சல் பண்ணிட்டாங்க. புதுசா யாரும் புக் பண்ண தயங்குறாங்க. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் மத்தியில ஒரு பயம், ஒரு தயக்கம் வந்திருக்கு.
அந்த 25 பில்லியன் ரூபாய் இழப்புங்கிறது
அது வெறும் நம்பர் இல்லைங்க. அதுக்கு பின்னால ஆயிரக்கணக்கான வேலை இழப்புகள் இருக்கு. டூரிஸ்ட்களோட பயம் இருக்கு. ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், டிரான்ஸ்போர்ட்னு பல தொழில்களை சார்ந்திருக்கிற மக்களோட வாழ்வாதார பிரச்சனை இது. கர்கி முதல்ல இந்த பயத்தை போக்கி நேபாள் மறுபடியும் சேஃப் பிசினஸ் பண்ணலாங்கிற நம்பிக்கையை உலகத்துக்கு சீக்கிரம் கொடுக்கணும்.
பொருளாதார இழப்பு பத்தி சில குறிப்பிட்ட நம்பர்ஸ் இருக்கு. ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் 25 பில்லியன் இந்தியன் ரூபாய்க்கு மேல சுமார் $300 மில்லியன் நஷ்டமா.
அடேயப்பா.
காத்மாண்டூல இருக்கிற ஹில்டன் ஹோட்டலுக்கு மட்டுமே 8 பில்லியன் இந்திய ரூபாய்க்கு மேல சுமார் $96 மில்லியன் நஷ்டம்னு சொல்றாங்க. ஆயிரக்கணக்கான பேர் ஒரே ராத்திரியில வேலை இழந்திருக்காங்க. இது பெரிய பொருளாதார பாதிப்பு. இதுல இருந்து மீண்டு வரது உடனடி தேவை.
மூணாவதா, அவங்கள ஆட்சிக்கு கொண்டு வந்த இளைஞர்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யறது. நேபாளத்தோட ஜென்சி வந்து சும்மா ஒரு இடைக்கால தலைவரையோ இல்ல பேரளவுக்கான மாற்றத்தையும் விரும்பல.
அவங்களுக்கு உண்மையான மாற்றம் வேணும்.
ஆமா, ஆழமான மாற்றம் வேணும். அதுவும் உடனே நடக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. ஊழல் இல்லாத, திறமையான, பொறுப்பான ஒரு அரசாங்கம் வேணும்னு கேக்குறாங்க. அவங்களோட இந்த பிரம்மாண்டமான எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்றது கர்கிக்கு ஒரு பெரிய சவால் தான். இது நடக்கலன்னா மறுபடியும் ஒரு அதிருப்தி அலையோ ஸ்திரமற்ற தன்மையோ வர வாய்ப்பு இருக்கு.
இது ரொம்ப கஷ்டமான நிலைமை தான். ஒரு பக்கம் அமைதி வேணும், இன்னொரு பக்கம் வேகமான மாற்றம் வேணும்.
நாலாவதா, அரசியல் வெற்றிடம். இது ஒரு அடிப்படை பிரச்சனை. நேபாளத்தோட பாரம்பரிய அரசியல் கட்சிகள் வந்து மக்கள் மத்தியில செல்வாக்கையும் நம்பகத்தன்மையும் பெருசா இழந்துட்டாங்க. இப்போ பார்லிமெண்ட் பில்டிங்கே எரிக்கப்பட்டுடுச்சு. சில மினிஸ்டர்ஸ்லாம் நாட்டை விட்டே ஓடிட்டாங்கன்னு வேற நியூஸ் வருது. இப்படி ஒரு சூழல்ல ஒரு ஃபங்க்ஷனிங் லெஜிஸ்லேச்சர் இல்லாம, கட்சிகளோட ஒத்துழைப்பு இல்லாம ஒரு இன்டரிம் பிரைம் மினிஸ்டரால மட்டும் எப்படிங்க திறமையா ஆட்சி செய்ய முடியும்?
சட்டம் இயற்றணும், பாலிசிஸ் போடணும்னா அதுக்கெல்லாம் ஒரு அமைப்பு வேணுமே.
அதுதான். லாங் டேர்ம் பிளான்ஸ்லாம் எப்படி செயல்படுத்துவாங்க? இது ஒரு பெரிய பிராக்டிக்கல் சிக்கல்.
நேபாளத்தோட அரசியல் ஸ்திரமற்ற தன்மை பற்றி பேசும்போதே ஒரு புள்ளி விவரம் ஞாபகம் வருது. கடந்த 17 வருஷத்துல மட்டும் நேபாளம் 15 வேற வேற அரசாங்கத்தை பார்த்திருக்கு.
அதேதான், அந்த வரலாறே நிலைமையோட தீவிரத்தை காட்டுது. அதுதான் இப்போ இருக்கிற சவாலை இன்னும் பெருசாக்கு. தொடர்ச்சியா அரசியல் மாற்றம், பாலிசியில நிலைப்புத்தன்மை இல்லாம போடுது, இது எல்லாமே நாட்டோட வளர்ச்சியை பாதிச்சிருக்கு. இப்ப கர்கிக்கு கிடைச்சிருக்க இந்த வாய்ப்பு ஒரு புது சாப்டர் ஆரம்பிக்குமா, இல்ல மறுபடியும் அதே சைக்கிள்ல சிக்குமாங்கிறது தான் கேள்வி.